நேயர்கள் அனைவருக்கும் KFM மீடியாவின் அன்பு வணக்கங்கள். வாரந்தோறும் புதன்கிழமை kalaingan express நிகழ்ச்சி நம்ம நடத்திட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா பிரபலங்களை பற்றி நம்ம பேசுகிறோம், அவர்களுடைய சாதனையினும் வாழ்வியல் முறையும் பற்றி நம்ம பேசுகிறோம். கடந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசணும். ஸோ இந்த வாரம் ஒரு முக்கியமான பிரபலத்தை பற்றி பேசுகிறதா சொல்லியிருந்தோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கடைசி திரைப்படத்தை முடித்துவிட்டு முழு நீள அரசியல்வாதியாக இப்போது களமிறங்கி கொண்டிருக்கும் தளபதி விஜய் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ உலகம் முழுவதும் அவருக்கு ரசிகர் பட்டாளம் உண்டு. இந்த நிகழ்ச்சியிலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 80,000க்கும் மேற்பட்ட க்ரௌடை வச்சு இந்த நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கொண்ட ஒரு தலைவராகவும் நடிகராகவும் வலம் வந்து கொண்டிருக்கும் ஒருவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். ஜூன் மாதம் 1974ஆம் வருடம் பிறந்திருக்காரு. சென்னையில் தான் அவர் பிறந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா ஸ்கூல், அதுக்கப்புறம் லயோலா காலேஜில் அவருடைய படிப்பை முடித்தார். இப்போ டிகிரி வந்து டிஸ்கண்டினியூடு தான். ஸோ எஸ்ஏசி சோபனா அவங்களுடைய மகன் தான் விஜய் அவர்கள், எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவருடைய எஸ்ஏசி அவருடைய இயக்கத்தில் 10 வயதில் வந்து வெற்றி திரைப்படம் மூலமாக விஜய் அறிமுகமாகிறார். அதுக்கப்புறம் எங்கள் நீதி படம் வரைக்கும் குழந்தை நட்சத்திரமாகத்தான் அவர் அறிமுகமானார். அதுக்கப்புறம் 18 வயசு ஆனதுக்கப்புறம் நாளைய தீர்ப்பு படத்தில் ஒரு முக்கியமான லீடர் ரோலில் நடிக்கிறார். ஓகேங்களா? அதுவும் அவங்களுடைய அப்பாவுடைய இயக்கத்தில். அதுக்கப்புறம் ரசிகன், விஷ்ணு போன்ற பல திரைப்படங்களில் அவர் நடித்தார். அது பெரிய அளவில் கை கொடுக்காதனால செந்தூரபாண்டி படத்துக்கு விஜய்க்கு சைடு ரோலாகவும் மெயின் ஆர்டிஸ்டாக விஜயகாந்தும் இணையிறாங்க. ஸோ அந்த திரைப்படம் அவருக்கும் ஒரு பெயர் வாங்கி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்த ஒரு மூவின்னு சொல்லலாம் எஸ்ஏசி சாருக்கு. அதுக்கப்புறம் புது இயக்குனரான நம்மளுடைய விக்ரமன் சார்கிட்ட நடிக்கிறார் விஜய். 1996ஆம் வருடம் பூவே உனக்காக திரைப்படம் மூலமாக நடிக்கிறாங்க. ஸோ அந்த திரைப்படம் ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஒரு குடும்ப பின்னணியான திரைப்படம். இன்றும் வந்து டிவியில் எத்தனை தடவை வேணாலும் போட்டாலும் அந்த படம் பார்ப்பாங்க. அதோட நகைச்சுவையாகட்டும் கதையாகட்டும் ஒரு சிறப்பை பெற்ற ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 62 படத்திற்கு மேலே அவர் நடிச்சிருக்காரு. அடுத்து ஜனநாயகன் படம் வெளிவரப்போகுது ஜனவரி 9ஆம் தேதி. அதுக்கான எதிர்பார்ப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த படம் அவருடைய கடைசி படம்னால எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு பிரமிப்பாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ஆர்வம் வந்து அதிகமாகிட்டே இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ விஜய் நடித்த பல படங்கள் நம்ம சொல்லலாம். ரசிகன், ராஜாவின் பார்வையில், Vishnu, Chandralekha, love today once more, Nerukku Ner, Ninaithen Vandhai, Priyamudan, Nilave Va, Kadhalukku Mariyadhai, Priyamanavale, friends, Tamilan, Thirumalai, Ghilli, Thiruppachi, Sivakasi, Pokkiri, Azhagiya Tamil Magan, Kaavalan, Velayudham, Nanban, Thuppakki, Jilla, Theri, master Leo, code, Kathi, போன்ற திரைப்படங்கள், எண்ணற்ற திரைப்படங்களை அவர் நடிச்சிருக்காரு. சரிங்களா? 2009ஆம் வருடம் தான் அவருடைய ரசிகர் மன்றத்தை வந்து மக்கள் நற்பணி மன்றமாக வந்து மாற்றுறாரு. ஸோ அது மூலமாக பல உதவிகள் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷனில் ஒரு சில கட்சிகளுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. ஸோ அப்பொழுது அவங்க வெற்றி காண்பதற்கும் உதவியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்போது இருக்கிற முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி விஜயோடைய நற்பணி மன்றம் எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் எடுக்கக்கூடிய பல்வேறு திரைப்படங்களில் நடிக்கிறார். ஸோ அவருடைய திரைப்படம் வெளிவரும்போதெல்லாம் தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் கூட நடித்த நடிகர்களுக்கும் எல்லாம் ஒரு மாபெரும் கொண்டாட்டம் தான் சொல்லணும். நிறைய நடிகர்களோட அவர் இணைந்து நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் அஜித் கூட நடிச்சிருக்காரு, விஜயகாந்த், மோகன்லால், சரத்குமார், சூர்யா அவர்கள், இப்படி பல்வேறு கோ ஆர்டிஸ்ட் கூட அவர் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நடிகைகள் கூடயும் அவர் நடிச்சிருக்காங்க. ஸோ மார்க்கெட் இருக்க நடிகர்கள்னால கண்டிப்பாக அவர்களோட நடிப்பதற்கான போட்டி அதிகம். ஸோ நல்ல ஒரு நடன கலைஞர், நல்ல ஒரு பாடகர், நல்ல நடிகர், இப்படி பல்வேறு முகங்கள் அவருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான அந்த படங்கள் வந்து வசூலை குவிக்கக்கூடிய திரைப்படங்களாக மாறுகிறதுன்னு சொல்லலாம். ஒரு மார்க்கெட் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகராக வலம் வந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல்வேறு இயக்குனர் கூட அவர் வேலை செஞ்சுருக்காரு. குறிப்பாக லோகேஷ் கனகராஜ், நெல்சன், அதுக்கப்புறம் Vamsi, Atlee, AR Murugadoss, Bharathan, Nelson, Shankar, Siddique, Prabhudeva, S A. Chandrasekhar, அதுக்கப்புறம் வெங்கட் பிரபு, எஸ்.ஜே. சூர்யா, ஃபாசில் போன்ற பல்வேறு இயக்குனர் கூட அவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நிறைய புது இயக்குனர்களுக்கும் அவர் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது மூலமாக படம் வந்து அந்த அளவுக்கு தோல்வி தழுவினாலும் ஒரு அவங்களுக்கான ஒரு அடையாளத்தை வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படங்கள் எல்லாம் வந்து அவருக்கு ஒரு பெயர் பெற்று பல திரைப்படங்கள் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். துப்பாக்கி சொல்லலாம், அதுக்கப்புறம் காவலன், துப்பாக்கியெல்லாம் ஒரு தீபாவளி என்று வெளிவந்து ஒரு மாஸ் ஹிட்டு கொடுத்த திரைப்படம், ஒரு பெரிய ஒரு கலெக்ஷன் 250 கோடிக்கு மேலே கலெக்ஷன் எடுத்த ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம் மெர்சல், பிகில் போன்ற திரைப்படங்கள் எல்லாம் கலெக்ஷன் எடுத்தது. ஸோ அதே வரிசையில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஜனநாயகனும் அந்த அளவுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. படத்துடைய ப்ரோமோ எல்லாமே வந்து ஒரு வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அது தொலைக்காட்சி வாயிலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஓகேங்களா? 2024 தான் தமிழக வெற்றி கழகம் மக்கள் நலமன்றமாக இருந்ததை தமிழக வெற்றி கழகமாக மாற்றாரு. ஸோ அதுக்கப்புறம் மாநாடு உங்களுக்கு தெரியும், விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தினது. அதுக்கப்புறம் கரூரில் சில சம்பவங்கள்லாம் உருவாச்சு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் பல இடத்துல சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் நிறைய மேடைகள்லாம் ஏறி பேசியிருக்காரு. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்திட்டு வராங்க. முழுநீள அரசியல் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கார். ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம்னு அறிவித்ததுக்கப்புறம் முழுநீள அரசியலாக பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு இப்போதைக்கு. ஸோ வெற்றி எப்படி அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா விமர்சனங்கள் அதிகமாக எழுகிறது. யாராக இருந்தாலுமே விமர்சனங்கள் அதிகமாக, அதுவும் அரசியலுக்கு வரும்போது அதெல்லாம் தாங்கி தான் நம்ம வந்தே ஆகணும். ஏன்னா எம்ஜிஆருக்கு வராத விமர்சனம் கிடையாது, ஜெயலலிதாமாவுக்கு வராத விமர்சனம் கிடையாது, கலைஞராகட்டும் சார், யாருக்காக இருந்தாலும் இந்த விமர்சனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஜெயிச்சு காட்டணும். கண்டிப்பாக அந்த ஒரு முயற்சியில் தான் இருப்பார். அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில் எனக்கும் அவர் ரொம்ப பிடிக்கும். இது கடைசி படங்கனால எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம அவங்க படம் பார்ப்போம், அதை ரசிப்போம், டான்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம், ரசிப்போம். அதே மாதிரி நமக்கு ஒரு இருக்கும், அவங்களோட கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே, இயக்குனர் எல்லாத்துக்குமே அந்த ஒரு சங்கடம் இருக்கும்போது நமக்கு இருக்கும். ஏன்னா நம்மளும் அவர் வாய்ஸ் பேசியிருக்கோம், டான்ஸ் பண்ணியிருக்கோம் அவருடைய பாட்டுக்கு எல்லாமே. அப்படிங்கும்போது ஒரு ரசிகனாக வந்து நமக்கு அந்த இது இருக்கத்தான் செய்யுது. பட் இருந்தாலும் அவருடைய அரசியல் துறை வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நம்மளும் முடிந்த அளவுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவோம் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிட்டு, மக்களுக்கான நல்ல அரசியல் அதான் சொல்கிறேன். இங்கே எந்த தலைவர் வந்து பண்ணாலுமே அது மக்களுக்கான எல்லாத்துக்குமே, எனக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல அரசியலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம யாராக இருந்தாலுமே அதுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்போம். ஏன்னா அரசியல் எல்லாம் கலந்து தான் நம்ம வாழ்க்கை, சரிங்களா? எனக்கு அரசியல் பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம், ஏன்னா அதெல்லாம் வந்து நம்மளுடைய சரௌண்டிங்குள்ளே, நம்மளுடைய லைஃபுக்குள்ளே வரக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அதுக்காக நல்ல தலைவர்கள் வரட்டும் அப்படிங்கிறத பதிவு மூலமாக சொல்லிக்கிட்டு தளபதி விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவருடைய திரைப்பயணம் முடிந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனாலும் நிறைய பேர் முடியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் இது கண் துடைப்பாக இருக்குமா, இல்லை இது உறுதியான முடிவா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா காலம் என்ன பதில் சொல்ல போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்களுக்கு தளபதி விஜய் அவர்களை எவ்வளோ பிடிக்கும், அரசியல் ரீதியாக உங்களுக்கு எப்படி பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் எப்படி அவரை ரசிச்சிருக்கீங்க, அவருடைய நடனம் எது பிடிக்கும், எந்த படம் பிடிக்கும், யார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். இப்போ கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுடைய நிகழ்ச்சிக்கு தேவை அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அவருக்கான வாழ்த்துக்களுடன் மீண்டும் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு திரை நட்சத்திரத்தை பற்றி பேசுவோம். நன்றியுடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.